வெல்கம் பேக் டு மை சேனல் ஜூன் ஆறு ஜூன் ஆறு ஜூன் ஆறு என்ன சார் நீங்க திருப்பி திருப்பி ஜூன் ஆறு ஜூன் ஆறு ஜூன் ஆறு என்ன சொல்றீங்க கேக்குறீங்களா ஜூன் ஆறு தான் டிஎன்இஏ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு கடைசி நாள் ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சார் வந்து நான் இம்ப்ரூவ்மெண்ட் டெஸ்ட் எழுதுறீங்க அது வந்த பிறகு நான் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம் ஏன்னா அது வந்துச்சுன்னா வந்து கட் ஆஃப் எனக்கு அந்த மாதிரி வரும் இந்த மாதிரி வந்து நிறைய டவுட்ஸ் கேட்கிறாங்க அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்ற ஒரே சஜஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஜூன் ஆறுக்குள்ள பண்ணிக்கோங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஜூன் ஆறுக்குள்ள பண்ணிக்கோங்க சர்டிபிகேட் வெரிபிகேஷன் வந்து ஜூன் பத்துல இருந்து ஜூன் இருபதாம் தேதி வரை இருக்கு அதுக்குள்ள வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் மார்க் வந்துச்சுன்னா அதை பத்தி நீங்க ஒரே பண்ணவே வேணாம் ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து நீங்க பழைய பிளஸ் டூட மார்க் டெம்பரவரி மார்க் ஷீட் ஏத்திக்கோங்க நீங்க ஏற்கனவே வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் அண்ட் ரோல் நம்பர் கேட்டிருப்பாங்க அந்த ரோல் நம்பர் நீங்க என்ட்ரி பண்ணாவே போதும் ஆட்டோமேட்டிக்கா கவர்மெண்ட் வந்து நம்பர் வச்சுக்கிட்டு இப்போ உங்களுடைய புது மார்க் வந்து கட் ஆஃப் வந்து அதே கால்குலேட் பண்ணிக்கிறோம் அதை பத்தி நீங்க யாருமே ஒரி பண்ண இல்லை நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார் நீங்க வந்து எனக்கு கட் ஆஃப் சேஞ்சஸ் ஆனாலும் அது ஆட்டோமேட்டிக்கா வந்து கவர்மெண்ட் இதே வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும் கட் ஆஃப்ல ஆயிரும் நைன்டி நைன் பாயிண்ட் ஆயிரும் இன் கேஸ் நீங்க வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நாள் கொடுக்குறாங்க அப்போ கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம் போய் மாத்திக்கலாம் போட்ட பிறகு கூட வந்து உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்துச்சுன்னா லிஸ்ட் வந்த பிறகு கூட நீங்க போய் மாத்தி உங்க அந்த வந்து வந்து உங்களுடைய இன்செர்ட் பண்ணிடுவாங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய பதினஞ்சாயிரம் இருக்கு பட் நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பிறகு பன்னெண்டாயிரம் ரேங்கிங்ல வந்துட்டீங்கன்னா ஏற்கனவே ஒரு பன்னெண்டாயிரத்துல ஒருத்தர் பன்னெண்டாயிரத்தி ஒன்ல இருப்பாங்க ரெண்டுக்கு நடுவில் பன்னெண்டாயிரம் பிராக்கெட்ல ஏன்னு சொல்லி உங்களுடைய கட் ஆஃப் அதே சீனியார்டி வர மாதிரி அதை பத்தி வந்து நீங்க கவர்மெண்ட் மேல டிஎன்ஏ மேல துளியளவு கூட சந்தேகப்பட வேணா ஏன்னா ஏற்கனவே வந்து நோடல் ஆபிசரா இருந்தனால எனக்கு அது எல்லாமே தெரியும் நீங்க வந்து டிஎன்ஏ ஒன்லி ஃபார் ஸ்டூடெண்ட் சென்ட்ரிங் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் அவங்க இருக்காங்க அதனால வந்து சார் கடைசி நேரத்தில் மாத்துவாங்களா மாத்த மாட்டாங்களா ஒண்ணு நீங்க வரி பண்ண வேணா டிஎன்இஏ டோட் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றக்காக தான் இருக்காங்க இது நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அதனால முதல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க ரெண்டாவது சார் நான் நிறைய பேர் வந்து இன்னொன்னு என்ன கேட்கிறாங்க சார் நான் கிராஜுவேட் வந்து இருக்கேன் சார் ஆனா வந்து நான் அப்ளிகேஷன் போடும்போது வந்து தெரியாம வந்து கிராஜுவேட் வந்து லோன் போட்டுட்டேன் அப்படி இருந்தாலும் நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம் நீங்க வந்து சர்டிபிகேட் வெரிபிகேஷன் நேரத்திலேயே அதுக்கப்புறம் வந்து கொரிஸ் நேரத்துல அப்படி இல்லாதனால நீங்க காலேஜ் சேர்ந்த பிறகு கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் நோன் போட்டதை வந்து அங்க எஸ் மாத்திக்கலாம் இன் கேஸ் வந்து நீங்க மூ அப்போ சொல்லி நீங்க டிஎம்சி சென்டர்ல சர்டிபிகேட் கொடுக்க போனீங்கன்னா அப்ப கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அந்த டிஎம்சி சென்டர்ல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் நோல இருந்து எஸ் மாத்திக்கலாம் வைஸ் வருஷா எஸ்ல இருந்து நோ அதுவும் பண்ணிக்கலாம் அதை பத்தி நீங்க ஒரி பண்ணணும் அவசியமே கிடையாது அதே மாதிரி வந்து பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் பி எம் எஸ் ஸ்காலர்ஷிப் வாங்குறவங்க போட்டேன் பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் போட்டேன்னா சார் நிறைய பேர் வந்து ஆர்வமா கேக்குறாங்க சார் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இருபத்தஞ்சு பி ஒரு அறுபது நமக்கு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருமானு கவர்மெண்ட் வந்து அவ்வளவு இதெல்லாம் கிடையாது இப்போ எல்லாமே ஆதார் பேஸ் வந்துருச்சு உங்களுக்கு ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் கிடைக்கும் விச் அவர் ஹையர் நல்லா தெரிஞ்சுங்க உங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஒரு டுவெண்ட்டி ஸ்காலர்ஷிப் ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் வரும் அதனால வந்து நீங்க ரெண்டுமே எஸ் போட்டாலும் நீங்க காலேஜ் சேரும் போது ஒண்ணுக்கு வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம் லோன் பண்ணிக்கலாம் நீங்க காலேஜ் சேர்ற நேரத்துல நீங்க மறக்காம சொல்லணும் சார் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் நோன் போட்டுட்டு எனக்கு பிஎம்எஸ் எம் எஸ் வந்து எஸ் குடுத்துருங்கன்னா அவங்க காலேஜ்லயே வந்து அந்த நோடல் ஆபிசர் மாத்திக்கிருவாங்க அங்கேயும் வாய்ப்பு இருக்கு நீங்க காலேஜ் சேரும்போது கூட பண்ணிக்கலாம் இல்லனா இன் பெட்டி வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம் டி எம் சி சென்டர்லயே மாத்திக்கலாம் இத பத்தி நீங்க வந்து ஒரே பண்ணணும் அவசியம் கிடையாது அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து சார் இந்த சாய்ஸ் பில்லிங் வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கு சார் நான் எத்தனை காலேஜ் சார் போடணும் நான் எத்தனை குரூப் போடணும்னு நிறைய பேர் கேட்கறீங்க சாய்ஸ் பில்லிங்க்கு வந்து அளவே கிடையாது நீங்க வந்து எவ்ளோ சாய்ஸ் பில்லிங் பண்ணலாம் இப்ப நானூத்தி ஐம்பது காலேஜ் ஒண்ணு இருக்குன்னா ஒரு காலேஜ்ல வந்து குறைஞ்சது ஒரு பத்து குரூப் இருக்குன்னா நானூத்தி ஐம்பது இன்ட்டு பத்தி நாலாயிரத்தி ஐநூறு சாய்ஸ் போடலாம் அதனால வந்து சாய்ஸ் பில்லிங் வந்து சார் நிறைய பேர் வந்து சார் சாய்ஸ் பில்லிங் எப்படி பண்ணுன்னு கேக்குறாங்க சார் பதட்டப்படாதீங்க இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு இப்பவே வந்து நீங்க ரொம்ப எந்தூசியாஸ்டா இருக்கீங்க சோ அதனால வந்து கூலா இருங்க சாய்ஸ் பில்லிங் நேரத்துல வந்து நான் கண்டிப்பா கைட் பண்றேன் பட் இன்னும் கூட வந்து உங்களுக்கு குழு சொல்லிடுறேன் எது உங்களுக்கு கிடைக்காதோ புரியுதா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க நூத்தி எண்பத்தி அஞ்சு கட் ஆஃப் எடுத்திருக்கீங்க ஒரு பேச்சு வச்சுக்கிறோம் உங்களுடைய கட் ஆஃப் நூத்தி எண்பத்தி ஐந்து உங்களுடைய கனவு எல்லாத்தோட கனவு என்னது காலேஜ் பர் தப்பே இல்ல நினைக்கிறேன் அண்ணா யூனிவர்சிட்டி நீங்க படிக்கணும்னு நினைப்பீங்க அண்ணா யுனிவர்சிட்டி கிண்டி அண்ணா யுனிவர்சிட்டி எம்ஐடி கேம்பஸ் கவர்மெண்ட் சொல்லிடுமா பிஎஸ்ஜி தியாகராஜன் இந்த மாதிரி நீங்க அதிகமாக எதிர்பார்ப்பீங்க

ஏனா சொல்லிடுவா ரகசியத்த சொல்லிடலாமா ரைட் அதாவது மூவ் அப்போடுன்னு சொல்லி வந்து ஏற்கனவே ஒரு பையனுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க அண்ணா யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கு அந்த பையன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வேணா ஒரு குரூப்ல இருந்து வேற குரூப்புக்கு வந்து அவே மூவ் அப்போர்ட் போறான் நீங்களும் வந்து மூவ் அப்போடு சொல்லி போறீங்க ஏற்கனவே நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி சாய்ஸ்ல போட்டுட்டு உங்களுக்கு வேற காலேஜ் கிடைச்சிருக்கு நீங்களும் என்ன செய்யுங்க மூவ் அப்போடு அக்செப்ட் அண்ட் மூவ் அப்போடுன்னு சொல்லி போடுறீங்க அப்போ வேற யாருமே வந்து அண்ணா அண்ணாஸ்டியில வந்து நீங்க கேட்கற குரூப் கேட்கலாம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஆயிரும் அலாட் ஆயிரும் யாருமே கேட்காத பட்சத்துல உங்களுக்கு என்ன ஆயிரும் அலாட் ஆயிரும் நீங்க ஒன் நைன்டி ஃபைவ் எடுத்திருப்பீங்க ஆனா ஒன் நைன்டி த்ரீ வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஊடால யாருமே வந்து அந்த பிரான்ச் அந்த காலேஜ் கேட்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஆயிரும் உங்களுக்கு அந்த காலேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அதனால எப்பவுமே வந்து எது கிடைக்காதோ அந்த மாதிரி காலேஜ் அந்த மாதிரி குரூப் தான் வந்து நீங்க முதல்ல வரிசைப்படுத்தணும் ரெண்டாவது ஓகே கிடைக்கிற மாதிரி இருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதான் பின்னாடி வைக்கணும் முத ஒரு இருபது இருபத்தஞ்சி காலேஜ் வந்து கிடைக்கவே கிடைக்காதுன்னு இருக்கணும் அதுக்கப்புறம் ஒரு நாற்பது ஐம்பது காலேஜ் வந்து போன வருஷம் கரெக்டாக வந்து ஒரு மார்க் முன்னாடி பின்னாடி என் மார்க்கே கிடச்சிருக்கு இந்த குரூப் வந்து எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் டேட்டா எடுத்திருப்பிங்களே அந்த மாதிரி காலேஜ்லாம் வந்து என்ன என்ன செய்யணும் அதுக்கப்புறம் வைக்கணும் அதுக்கப்புறம் வந்து மூணாவது செக்டர் என்ன செய்யணும்னா கண்டிப்பா வந்து என் மார்க் கிடைக்கும் ஏன்னால் போன தடவை ஒன்று எயிட்டிக்கே கிடச்சிருக்கு ஒன் செவன்டி கே கிடைச்சிருக்கு கண்டிப்பா இந்த பிரான்ச் குரூப் இந்த காலேஜ் இந்த குரூப் எனக்கு கிடைக்கும் பின்னாடி போடணும் ஆனா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க இதுதான் முன்னாடி வைக்கணும் உங்களுக்கு எது கிடைக்கணும் வந்து முன்னாடி வைக்க கூடாது கிடைக்கவே கிடைக்காத முன்னாடி வைக்கணும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அதுக்கப்புறம் வைக்கணும் கண்டிப்பா கிடைக்கிறதா பின்னாடி வைக்கணும் ஏன்னா கண்டிப்பா கிடைக்க கிடைக்காத போகுது ஆனா கிடைக்காது கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம் தானே இப்படிதான் நீங்க என்ன செய்யணும் சாய்ஸ் பில்லிங் பண்ணணும் அதே மாதிரி வந்து நிறைய பேரண்ட் ஸ்டூடண்ட்ஸ் வந்து ஒரு ஒன் பிப்டி ஒன் சிக்ஸ்டி இந்த மாதிரி இதுல வந்து நிறைய இன்க்ரீசியாஸ்டா வந்து சார் இப்ப சாய்ஸ் ஃபில்லிங் வந்து எங்களுக்கும் எப்ப சார் ஒப்பாங்கன்னா செகண்ட் ரவுண்ட் அண்ட் தேர்ட் ரவுண்ட் இவங்க யாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிகிற வரை உங்களுக்கு ஓப்பனே ஆகாது நீங்க வந்து அந்த லாகின் குள்ள உள்ள ஓபன் பண்ணி பார்த்தோம்னா உங்களுடைய பர்சனல் டேட்டா ரேண்டம் நம்பர் ரேங்கிங் எல்லாம் வந்த பிறகு அவ்வளவுதான் காட்டும் சாய்ஸ் பில்லிங் லைன் காமிக்காது ஃபர்ஸ்ட் ரவுண்டு காலங்களுக்கு ஒரு டேட் கொடுப்பாங்களே அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் காலங்களுக்கு இருக்கும்

அடுத்த ரவுண்டுக்கு அடுத்த காலத்துக்கு போய் வந்து நீங்க கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடுங்க எனிஹா எல்லாருமே நீங்க என்ன செய்யணும்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆறாம் தேதிக்குள்ள முடிக்கணும் சார் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்களா சார் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்களான்னு சொல்லி இந்த எக்ஸ்டென்ஷனுக்காக வெயிட் பண்ணாதீங்க முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு ஐநூறு ரூபாய் கட்டி சும்மா ஒரு ஃபார்ம் மட்டும் ஆரம்பிச்சிடுங்க அது ஆட்டோமேட்டிக்கா வந்து அதுக்கப்புறம் வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து எதுவரை இருக்கு ஜூன் ஜூன் தேதி வரை இருக்கு அது வரை வந்து நீங்க வந்து சர்டிபிகேட் அப்லோட் பண்ணுங்க ஜூன் இருபதாம் தேதி வர நீங்க பண்ணிக்கலாம் அதனால இப்போதைக்கு உங்க கையில என்னென்ன சர்டிபிகேட் இருக்கோ பஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் ஐநூறு பேமெண்ட் பண்ணணும் அதுக்கப்புறம் வந்து சர்டிபிகேட் அப்லோட்ல வந்து ஏதாவது ஒரு சர்டிபிகேட் மினிமம் ஏத்திடுங்க ஏதாவது ஒரு சர்டிபிகேட் இருக்கும்ல அத மட்டும் ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன ஆறாம் தேதிக்கு ஆட்டோ ஆயிரும் அதுக்குள்ள வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நேட்டிவிட்டி சர்டிபிகேட் போக வந்து பி காரங்களுக்கு இன்கம் சர்டிபிகேட் இந்த மாதிரி எந்தெந்த சர்டிபிகேட் வருதோ என்ன செஞ்சுக்கலாம் தேர்ட்டின் டு தேர்ட்டி வரை வந்து சர்டிபிகேட் வெரிபிகேஷன் நீங்க சர்டிபிகேட் எல்லாம் அப்லோட் பண்ணலாம் கண்டிப்பா வந்து டி எம் இருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அவங்க கால் பண்ற நேரத்தில் வந்து உங்க சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க உங்களுடைய ஏற்கனவே நீங்க ஃப்ரீஸ் ஆனதை வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணி விடுவாங்க அன்பிரீஸ் பண்ண பிறகு மேலே ஒரு அட்டாச்மெண்ட் லிங்க் இருக்கும் மேலே வந்து இப்ப நீங்க சர்டிபிகேட் அட்டாச் பண்ணீங்களா அந்த இடத்துல நீங்க எத்தனை சர்டிபிகேட் கொடுக்கலையோ அது எல்லாமே இப்ப வந்து சார் இன்கம் சர்டிபிகேட் கொடுக்கல ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் கொடுக்கல டிசி ஏத்த மாதிரி இல்ல 12th சர்டிபிகேட் கொடுக்க மாதிரி இந்த மாதிரி நீங்க எத்தனை சர்டிபிகேட் நீங்க கொடுக்கலையோ அது எல்லாமே சிங்கிள் PDF ஆ மாத்தி நல்லா தெரிஞ்சுங்க சிங்கிள் PDF ஆ மாத்தி மறுபடியும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு யார் கால் பண்ணாங்களோ அவங்களுக்கே திருப்பி சார் நான் அப்லோட் பண்ணிட்டேன்னு சொல்லிருங்க அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும் ஃப்ரீஸ் ஆயிடும் அவங்க மறுபடியும் சர்டிபிகேட் வெரிஃபை பண்ணிடுவாங்க सर्टिफिकेट வெரிஃபிகேஷன் processல என்ன இருக்கும்னா முதல்ல வந்துச்சா இன் progress வரும் இன் progress வந்து சடிவேர் அவங்க வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க சடிவேர் வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க வரும் in case வந்து உங்க சர்டிificate வெரிஃபை பண்ணிட்டாங்கனா verified வந்துடும் கீழே வந்து green கலர் டிக் அடிச்சு verified வந்துடும் வந்துரும் or completed வந்துரும் verified completed னு வந்துரும் அது பத்தி நீங்க என்ன செஞ்சலாம் green வந்துச்சினாவே உங்க சர்டிificate வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம்

கண்டிப்பா வந்து அவங்க கொரி பண்ணி உங்களை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களை பண்றதுக்கு தான் பார்ப்பாங்க உடனே ஒன்னு நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தடவை சர்டிபிகேட் போட்டீங்கன்னா அந்த சர்டிவிகேட் கண்டிப்பாக டூப்ளிகேட் ஆகும் ஏன்னா சார் என்னோட சர்டிபிகேட் வந்து ரிஜெக்டட் பண்ணிட்டாங்கன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க உங்க சர்டிவ் ரிஜெக்ட் ஆயிருந்துச்சுன்னா உங்க சர்டிஃபிகேட் வந்து வேற லாகின்ல வந்து நீங்க ஏற்கனவே ஒரு நம்பர்ல பண்ணியிருந்திருப்பீங்க அப்படி இல்லையா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்ற காலேஜில் போய் நீங்க போய் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க அவங்கள கேட்டுட்டு அதை ஒரிஜினல் வச்சுக்கிட்டு இதை கேன்சல் பண்ணலாம் இதை வச்சு அதை கேன்சல் பண்ணிக்கலாம் இன் கேஸ் வந்து உங்க சர்டிபிகேட் ரிஜெக்டட்னு வந்துச்சுன்னா ஒண்ணுக்கு நாலு பேரும் யோசிங்க நீங்க வந்து உங்க சர்டிபிகேட் வந்து வேற ஏதாவது இன்ஸ்டியூஷன்லயோ வேற ஏதாவது டெஸ்ட்ல கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க ஏன்னா அவங்களும் வந்து உங்களுக்கு அட்மிஷன் போடுறாங்க அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ரிஜிஸ்டர் ஆயிருச்சுன்னா அதை வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்க ரிஜிஸ்டர் நம்பர் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க உங்க ரிஜிஸ்டர் நம்பர் உங்க நேம் அதை வச்சே வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கேன்சல் ஆயிடும் ஒன்று தான் லைவ்ல இருக்கும் மிச்ச சர்ட்டிஃபிகேட் வந்து ஆகும் அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் வந்து இப்போ லைவாக நினச்சிருக்கிறது கூட வந்து ரிஜெக்ட் ஆகலாம் அதனால் நீங்கள் நல்லா யோசிச்சிக்கோங்க வேற யார்டு யார்ட்டு வந்து உங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்து வேறு காலேஜில் கொடுத்துருந்தீங்கன்னா ரிஜெக்ட்ன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி யோசிச்சிக்கோங்க ஸோ அது நீங்கள் டிஎஃப்சி சென்டர் போனாங்கன்னா அதை வந்து என்ன செஞ்சிருவாங்க இது பண்ணிடுவாங்க சார் அதே மாதிரி நிறைய பேர் வந்து முக்கியமா கேட்க முடியுது சார் நான் ஒரு காலேஜ்ல வந்து நான் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டேன் இப்ப கேட்டா வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க நான் சார் ஒரு காலேஜ்ல வந்து வாலன்ட்ரியா வந்து அவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க நான் அந்த காலேஜ்ல சார் இஷ்டமே இல்ல ஆனா யூசர் நேம் வாங்கி அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க இப்ப எனக்கு கொடுக்க மாட்டாங்கன்னா நீங்க அதை பத்தி ஒரி பண்ண தேவையே இல்லை நீங்க டிஎஃப்சி சென்டர்ல வந்து உங்களுடைய ஒரிஜினல் உங்களுடைய சர்டிபிகேட் கொண்டு போய் டிஎஃப்சி போய் சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பா வந்து அந்த இதை கேன்சல் பண்ணிட்டு உங்ககிட்ட இருக்கிற ஐடியா வந்து லைவ் பண்ணிடுவாங்க யாரு ஒரி பண்ணா ஆல் தி பெஸ்ட் டு கெட் த குட் காலேஜ் இன் த்ரூ கவுன்சிலிங் சார் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க உங்களுக்காக நான் நிறைய டவுட் பண்றேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டெலிவர் பண்ற கண்டென்ட் நல்லா இருந்தால் நிறைய ஷேர் பண்ணுங்க இனிமே வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ஃபார்மேட்டிவ் வீடியோவாக தான் கொடுக்க போறேன் ஸோ அதனால லைக் கமெண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்